வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குழலி சொன்னதை கேட்டு பாண்டியன் அதிர்ச்சியாயி இருக்க, இப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, யோசிச்சு பேசு அப்படிங்கிறாங்க கோமதி. இல்லம்மா, நான் முடிவு எடுத்தது எடுத்ததுதான், நான் இனிமே அங்க போக மாட்டேன் அப்படின்னு குழலி உறுதியா சொல்ல, இம்புட்டு நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, அப்புறம் தம்பிங்கன்னு நாங்க எதுக்கு இருக்கோம்னு கேக்குறாரு சரவணன். உங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டிங்க எல்லாம் வந்துட்டாங்க, இன்னும் என் கஷ்டத்தை எதுக்கு சொல்லி புலம்பணும்னு தாண்டா உங்ககிட்ட எல்லாம் சொல்லல அப்படின்னு குழலி சொல்ல, நீங்க சொல்லியிருக்கணும் அண்ணி அப்படின்னு மயிலு சொல்ல, ஆமா நீங்க 3 பேரும் கொடுத்து வச்சவங்கடி, பெத்த தாயை விட அருமையா பாத்துக்கிற மாமியாரு, கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற புருஷன், தங்கமான மாமனார் கிடைச்சிருக்காரு, எனக்கு அப்படியானா ஒரு குடுப்பினையும் இல்ல அப்படின்னு குழலி சொல்லிட்டாழ. அப்பா இது அப்படியெல்லாம் விடக்கூடாதுப்பா, நீங்க வாங்க உடனே மாமா வீட்டுல போய் பேசிடுவோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, கண்ணை தொடச்சிக்கிட்டு நிமிர்ற குழலி, டேய் அவரு உன் மாமான்லாம் சொல்லிடாதடா, இனிமே அவரு யாரா நான் யாரோ அப்படின்னு குழலி சொல்ல, இல்லக்கா இது அப்படியே சும்மா விடக்கூடாது, அண்ணே வாங்கண்ணே நம்ம உடனே போலாம் அப்படின்னு கதிரும் சொல்ல, ஏய் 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 எங்கடா எங்கடா போறீங்க 3 பேரும் சண்டை போடுறதுக்கா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அப்படின்னு சரவணன் கூப்பிட, டேய் சும்மா இருடா, தேவையில்லாம தலை இருக்கப்ப வால் ஆடலாமா, இங்க பாரு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுல நம்மளை பத்தி என்னடா நினைப்பாங்க, சின்ன பசங்களை பஞ்சாயத்துக்கு அனுப்புனதா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அதுக்காக அப்படியே விட முடியுமான்னு செந்தில் கோவமா கேட்க, ஏய் ஏய் கொஞ்சம் அமைதியா இருங்கடாங்கிற பாண்டியன், கோமதி நான் போய் மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிறேங்கிறாரு, நீங்க சொல்றதாங்க சரி, நீங்க போங்க, நீங்க போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு பாண்டியன். தனியா வான்னு கதிர் கேட்க, ஏன் தனியா போனா கடிச்சு கடிச்சு தின்னுபுடுவாங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க ஒத்த ஆளா போக வேண்டாம், சரவணா நீ வேணா அப்பா கூட போ அப்படின்னு கோமதி சொல்ல, சரிமான தலையாட்டுறாரு சரவணன். ஏங்க சண்டை எதுவும் போட வேண்டாம், அமைதியா பேசிட்டு வாங்கன்னு கோமதி சொல்ல, ஏன் எனக்கு தெரியாதா, நான் பேசிக்கிறேன், சரவணா வாடா போலாங்கிறாரு பாண்டியன். அப்பா நான் வண்டி எடுக்கிறேன்னு சரவணன் வெளியே போக, பாண்டியன் எழுந்திருக்கிறாரு. மச்சான் ஒரு நிமிஷம், என்ன விட்டுட்டு எங்க போறீங்க, என்னையும் கூடவே கூட்டிட்டு போங்கன்னு பழனி சொல்றாரு. அச்சோ அப்படின்னு கோமதி சலிச்சுக்க, எலை நீ எதுக்குடா தேவையில்லாம அங்க இருடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னது நான் தேவையில்லாமலா, என் அக்கா மகளோட வாழ்க்கையில ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அத பாத்துக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா, என் கைய கட்டி போட்டுறாதீங்க மச்சான், நானும் உங்க கூட வருவேன், என்னையும் உங்க கூடவே கூட்டிட்டு போங்கங்கிறாரு பழனிவேல். சரிடா வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீ தைரியமா இருமா, நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன், தள்ளுமா அப்படின்னு வேஷ்டிய வரிஞ்சு கட்டிட்டு கிளம்பிடுறாரு பழனிவேல். இவனே ஒரு பிரச்சனை, இவன் ஒரு பிரச்சனையை தீர்க்க வர்றான்னு புலம்பிக்கிட்டே பாண்டியன் போறாரு. நைட் ஆகுது, சாப்பாடு எடுத்து வைக்கவான்னு குழலியோட மாமியார் கேட்க, இப்ப வேண்டாமான்னு அவரோட ஹஸ்பண்டும் பையனும் சொல்றாங்க. வந்து சாப்பிடுங்க நேரமாகுது இல்லைன்னு அவங்க சொல்ல, வாசல பாக்குறவரு வாங்க மாமான்றாரு. வாங்க சம்மந்தி வாங்கன்னு எழுந்து வரவேற்கிறாரு அவங்க அப்பா. வாங்க உட்காருங்க வணக்கம்னு சொல்ல, வணக்கம்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளர வந்துடுறாரு. பாண்டியன் உட்கார்ந்துட்டு மாப்பிள்ளன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. அவசரப்பட்டு நீ எதுவும் பேசிடாத, அமைதியாயிருங்கிறாரு பழனி சரவணன் கிட்ட. நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்னு மாப்பிள்ள கேட்க, ஆ குழந்தை எங்கன்னு கேக்குறாரு பாண்டியன். பாப்பா உள்ளார தூங்கிட்டு இருக்கு மாமா, அம்மா போய் குழந்தைய தூக்கிட்டு வாங்குறாரு அம்மா கிட்ட அவரு. இல்ல இல்ல எழுப்பாதீங்க தூங்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க சம்மந்தின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. நல்லா இருக்காங்கன்னு பாண்டியன் சொல்ல, குழலி எப்படி இருக்கா சம்மந்தின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. ஏன் சம்மந்தியம்மா உங்ககிட்ட பணங்காசு இருக்கு சொத்து பத்து இருக்கு நான் என் மகளை கட்டி கொடுத்தேன், நல்ல மனுஷங்களா இருக்கீங்க, அக்கம் பக்கத்துல உங்களை விசாரிக்கிறப்ப நல்லபடியா சொன்னாங்கன்னு தானே கொடுத்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நீங்க ஏன் உங்ககிட்ட கெஞ்சுற மாதிரி கேக்குறீங்க அப்படிங்கிற சரவணன், எங்க அக்கா மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நீங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும், எங்க அக்காவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும், அதை விட்டுட்டு அவளை கொடுமைப்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு சரவணன் சொல்ல 3 பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏங்க பணமும் நகையும் அம்புட்டு கொடுத்து தானே என் மச்சான் குழலிய உங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்பி வச்சாரு, அது உங்களுக்கு எல்லாம் பத்தலையா, இன்னும் தேவைப்படுதா என்ன, அதுக்காக தான் குழலியை நீங்க கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு பழனிவேல் கேட்க அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா அழாதீங்கம்மான்னு குழலியோட ஹஸ்பண்ட் சொல்ல, என்னம்மா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, பாவம் எங்க அக்கா, அவ நீங்க பண்ண கொடுமையை நினைச்சு அங்க கதறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சரவணன் சொல்ல, தம்பி அவசரப்படாதீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க கோவப்படுங்க அப்படின்னு குழலியோட மாமனார் சொல்ல, இனியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இருக்கு, அதான் குழலி வந்து எல்லா கதையும் சொல்லிருச்சுல்ல அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. எங்க பக்கத்து பிரச்சனையை தெரிஞ்சுக்காம நீங்க எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க அப்படின்னு குழலி மாமனார் சொல்றாரு. அப்படி என்ன கதையை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் வேகமா கேட்க, மாமா உங்க பொண்ணை பத்தி உங்ககிட்டயே சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, டார்ச்சர் பண்றாங்க, புருஷனா மதிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேன்றா, எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுறா, குத்தி காட்டுறா, எடுத்தாலும் கத்துறாங்க அப்படின்னு குழலியோட மாப்பிள்ள சொல்றாரு. கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து ஒரு நாள் சமையல் கட்டுக்குள்ள போனா, அதுக்கப்புறம் இன்னைக்கு வரையிலும் அவ அந்த பக்கமே போகல அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. என்ன மாமா அப்படின்னு சரவணன் பழனிய பார்த்து கேட்க, அதெல்லாம் ஒரு குத்தமா நான் சொல்லல, நானே தான் எல்லாருக்கும் சமைச்சு போடுறேன், அதுலயும் 1000 குத்தம் கண்டுபிடிச்சு திட்டுறா, சண்டை போடுறா, குழம்ப தூக்கி வீசுறா, சாப்பிடாம பேசாம ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறா அப்படின்னு அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. பாண்டியன் மத்த ரெண்டு பேரையும் என்னடான்ற மாதிரி பாக்குறாங்க. குழந்தைய சரியா கவனிச்சுக்கிறதே இல்ல, நாங்க தான் பாத்துக்கிறோம், குழந்தை அழுதா எங்க கிட்ட கொடுத்துட்டு ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறா, சின்ன பசங்களை கடைக்கு அனுப்புற மாதிரி தினம் என்னைய 50 தடவை போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிக்கிட்டே இருக்கா அப்படின்னு குழலியோட மாமனார் சொல்றாரு. வெளியில எங்கேயுமே போக முடியல, எங்கேயாவது போகணும்னா அவகிட்ட அனுமதி வாங்கணும், அவ சொல்ற நேரத்துக்குள்ள போயிட்டு நாங்க திரும்ப வரணும், ஒரு தடவை நாங்க கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம், அதுக்காக எங்களை வெளியவே நிக்க வச்சுட்டா அப்படின்னு குழலியோட மாமியார் சொல்லிட்டு அழறாங்க. எதுக்குன்னே தெரியல மாமா, ஆன்லைன்ல பொருளா வாங்கி குவிக்கிறா, நம்ம வீட்டுக்கு பொருளை டெலிவரி பண்றதுக்குன்னே ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன், இத பத்தி எல்லாம் கேட்டா அம்புட்டு சண்டை போடுறா மாமா அப்படின்னு குழலியோட ஹஸ்பண்ட் சொல்ல, ஏங்க நீங்க சொல்றது எதையுமே நம்புற மாதிரி இல்லையே அப்படிங்கிறாரு சரவணன். இங்க பாருங்கன்னு மொபைல் அவங்க மாமியார் கொடுக்க, உங்க பொண்ணு எங்களை எப்படி திட்டி மெசேஜ் போட்டிருக்கான்னு பாருங்களேங்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. அதை வாங்கி பாக்குற பாண்டியன் அப்படியே எழுந்திருக்க பழனி கையை நீட்டுறாரு. அதை வாங்கி பாக்குற பழனி, ஆத்தி அவசரப்பட்டுட்டோம் போல இருக்கே, அப்படின்னு முனைகிட்ட செல்ல சரவணன் கிட்ட குடுக்கறாரு. தாங்க முடியாத பாண்டியன் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. துண்டை தூக்கி தலையில போட்டுக்கிறாரு பழனிவேல். ஐயோ என்ன மாமான்னு சரவணன் பயத்தோட கேட்க, பேசாம குடுத்துடு அப்படிங்கிறாரு பழனி. இம்புட்டு நடந்தோம் நாங்க அவளை ஒரு வார்த்தை கூட திட்டல மாமா. உங்க பொண்ணை பத்தி நாங்க கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. நீங்க தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு கூப்பிட்டீங்கல்ல, அதுக்கு பட்டு புடவை வாங்கணும், 50,000 ரூபாய் வேணும்னு கேக்குறா அப்படின்னு குழலியோட ஹஸ்பண்ட் சொல்ல தலையில இருக்க துண்டை பதட்டமா எடுத்துக்கிட்டு, என்னது 50,000 ரூபாயா அப்படின்னு அதிர்ச்சியா பழனி கேட்க, ஆமா நீ என்ன உன் தம்பி கல்யாணத்துக்கா போற, தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு தானே போற, அதுக்கு இம்புட்டு செலவு பண்ணணுமான்னு தன்மையா தான் மாமா கேட்டேன். அதுக்கு பொட்டிய தூக்கிட்டு சரவணவனை வர வச்சு போயிட்டா மாமா. தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு என்ன வரக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டா மாமா அப்படின்னு குழலியோட வீட்டுக்காரர் சொல்ல 3 பேர் அவங்கள பரிதாபமா பாக்குறாங்க. நாங்க அவளை நல்லபடியா தான் பாத்துக்கிறோம், அப்புறம் ஏன் இப்படி பண்றானே எங்களுக்கு தெரியல சம்மந்தி, எங்களுக்கு ரொம்ப மனவலியா இருக்குன்னு அந்த அம்மா சொல்ல, நடந்தது என்னன்னு சரியா விசாரிக்காம வந்த உடனே நாங்க எல்லாருமே கோவப்பட்டுட்டோம், தயவு செய்து நீங்க எல்லாரும் எங்களை மன்னிக்கணுங்கிறாரு பாண்டியன் மெதுவான குரல்ல. பரவாயில்ல சம்மந்தின்னு குழலியோட மாமனார் சொல்ல, வீட்டுல வேற என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலையேன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, நான் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறா மாமா, புள்ள வேற அவளை தேடுது மாமா, என்னதான் அவ எங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவ இல்லாம எங்களுக்கும் ஒரு மாதிரியா இருக்குது மாமா, நீங்க அவளை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க மாமா, நான் வந்து பேசணும்னாலும் பேசுறேன், பேசி கூட்டிட்டு வந்துடுறேன் மாமாங்கிறாரு மாப்பிள்ள. இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீங்க எல்லாருமே கோவப்படாம பேசுறத பாக்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. நான் ஒண்ணு பண்றேன், நான் போய் குழலி கிட்ட பேசுறேன், புத்திமதி சொல்றேன், ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல, எவ்வளவு பெரிய நல்ல குடும்பத்துல அந்த புள்ள வாக்கப்பட்டிருக்குன்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன் மாப்பிள்ள, அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க மாமா அப்படின்னு அவர் மாப்பிள்ள சொல்ல, என் பொண்ணு உங்களை படுத்தின கஷ்டத்துக்கெல்லாம் என் பொண்ணு சார்பா நான் உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் கையெடுத்து கும்பிட, மாமா என்ன மாமா நீங்க எதுக்கு போய் எதுக்கு மாமா இப்படிலாம் பேசுறீங்கன்னு கையை எடுத்து விடுறாரு உங்க மாப்பிள்ள. இல்ல மாப்பிள்ள, மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னோட கடமை, நீங்க எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க, இனிமே தப்பு நடக்காத அவளுக்கு என் மகளுக்கு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கிளம்ப, சரிங்க சம்மந்தின்னு அவங்களும் கும்பிடுறாங்க. வாங்கன்னு இவங்க 2 பேர்கிட்டயும் சொல்லிட்டு பாண்டியன் முன்னாடி நடக்க நாங்களும் வரோம்னு கும்பிட்டுட்டு அவங்களும் கிளம்புறாங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க மாமான்னு சரவணன் அவர் கையை கொடுத்துட்டு கிளம்புறாரு. பாண்டியன் அவரோட டிவிஎஸ்ல வர இவங்க 2 பேரும் பைக்ல வராங்க. பாத்தியா மாப்பிள்ள உங்க அக்கா எவ்வளவு பெரிய கேடி வேலை பார்த்து வச்சிருக்குன்னு அப்படின்னு பழனி கேட்க, அததான் மாமா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், இம்புட்டையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவங்கதான் கொடுங்கம்முக்காரேன்னு நம்ம கிட்ட வந்து சொல்லிருக்கு பாத்தியா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு டீ கடை வருது. பாண்டியன் வண்டியை ஸ்லோ பண்ண, மாப்பிள மாப்பிள வண்டியை நிறுத்து மாப்பிளங்கிறாரு பழனி. கடை சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. வந்து ஒரு ஸ்டூல்ல உட்கார்ற பழனி, இப்பதான் மச்சான் பசிக்குதே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கரெக்டா நீங்க இங்க வண்டியை நிப்பாட்டிட்டீங்க மச்சான், இந்த கடையில எல்லாமே நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ஏன்பா தம்பி 6 வடை 6 சுய்யா ஒரு 6 பணியாரம் கொடுப்பா அப்படின்னு பாண்டியன் சொன்ன ஆளுக்கு 2 வடை 2 சுழியா 2 பலகாரம். சூப்பர் மச்சான், சரியாதான் இருக்குங்கிறாரு பழனி. தம்பி எவ்வளத்தையும் பார்சல் கட்டிரு, எவ்வளவுப்பான்னு பாண்டியன் கேட்க பார்சலா அப்படின்னு அதிர்ச்சியா எந்திரிக்கிறாரு பழனி. 140 ரூபான்னு என்ன பைய குடுக்குறாங்க. பணத்தை கொடுத்துட்டு பார்சலை பாண்டியன் வாங்க, மச்சான் இந்த பார்சலை நம்ம இங்கேயே சூடா சாப்பிடலாமே, நல்லா இருக்கும்னு பழனி சொல்ல எதுவுமே பேசாம பாண்டியன் வண்டிக்கிட்ட போறாரு. கைக்கு வந்தது வாய் வரைக்கும் வராம போயிருச்சே, வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு பார்சலை கட்டிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்காரு. பசிக்குதே அப்படின்னு பழனி புலம்பிட்டு இருக்காரு. அதானே மாமான்னு சரவணன் சொல்ல, டேய் மாப்பிள்ள உங்ககிட்ட காசு இருக்கான்னு கேக்குறாரு பழனி. ஒரு பாக்கெட்டை இழுத்து வெளியே காமிச்சு கைய ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி காமிக்கிறாரு. எங்கிட்டயும் காசு இல்லையே, இருந்தாலாவது ஏதாவது வாங்கி சாப்பிடலாம், சாப்பிடுறதுக்கு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குதே அப்படின்னு தவியா தவிக்கிறாரு பழனி. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், வீட்டுக்கு போவோம் நட அப்படின்னு பழனி சொல்ல சரவணன் வண்டி எடுக்கிறாரு. 3 பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. இறங்குற பாண்டியன், டேய் பழனி நீ பாட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுல நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காதடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏன் மச்சான்னு கேக்குறாரு பழனி. ஏன் மச்சானா? இலை சொல்றது மட்டும் செய்டா, சும்மா குறுக்க குறுக்க கேள்வி கேட்டு வாடா உள்ளர அப்படின்னு பாண்டியன் உள்ளர போக எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரவணன் கூட போறாரு. பார்சலை யாரு கொடுப்பாரான்னு கேட்டுக்கிட்டே பழனி உள்ளர வர்றாரு. எல்லாருமே ஹால்ல தான் இருக்காங்க. என்னங்க அப்படின்னு கோமதி எந்திரிக்க உட்காரு உட்காருங்கிறாரு பாண்டியன். அப்பா அவங்க வீட்டுல பேசுனீங்களா அப்படின்னு செந்தில் கேட்க, என்ன பிரச்சனையான்னு கோவமா கேக்குறாரு கதிரும். பேசியிருக்கோம் பாத்துக்கலாங்கிறாரு பாண்டியன். இப்படி மொட்டையா சொன்னா எப்படி அப்படின்னு கதிர் கேட்க, டேய் அதான் அப்பா பாத்துக்கலாம்னு சொல்றாருல விடுடா அப்படிங்கிறாரு சரவணன். அவங்க எங்க அக்காவை கொடுமைப்படுத்துவாங்க, கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சாங்களா? இப்ப நீங்க கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு செந்தில் கோவமா கேட்க, டேய் செந்திலு அப்படின்னு தம்பியை அடக்குறாரு சரவணன். மாப்பிள்ளை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன், கண்டிப்பா வருவாரு, உட்கார்ந்து பேசி பிரச்சனையை முடிச்சு வச்சிடலாம், அதுக்கப்புறம் குழலி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல குழலி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நீங்க என்ன பிரச்சனைன்னு பேசாம அக்காவை அனுப்பி வைக்கிறதுலயே குறியா இருக்கீங்க அப்படின்னு கதிர் சொல்ல, நீங்க போன பிறகு அண்ணி என்னென்னமோ சொன்னாங்க, அம்பிட்டு கொடுமைப்படுத்தின இடத்துக்கு அண்ணிய மறுபடியும் அனுப்பி வைக்கணுமா அப்படின்னு ராஜு கேட்க, போயிட்டு வந்தவங்களுக்கு தானே தெரியுங்கிற மாதிரி சரவணனும் பழனியும் பாக்குறாங்க. ஏன்பா எல்லா விஷயத்தையும் நான் பேசியிருக்கேன்பா, சரியாயிரும், எப்படியாவது சமாதானப்படுத்தி குழலியையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சேன்னு உச்சி கொட்டுறாங்க குழலி. ஒருவேளை அக்காவை மறுபடியும் கொடுமைப்படுத்தினாங்கன்னா அக்கா பாவம் பாங்குறாங்க அரசி. ஆமாங்கிற மாதிரி குழலி தலையாசைக்க, அரசி சொல்றது நியாயம் தானே, அப்புறாணி மாதிரி இருந்துகிட்டு அக்காவை அம்புட்டு கொடுமைப்படுத்திருக்கா, அப்படி பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவோமாங்கிறாரு செந்தில். எல்லாரும் அதிர்ச்சியா பாக்க, ஆமா எனக்கு இவர் சொல்றதுதான் சரின்னு தோணுது, நாம வேணா ஒரு தடவை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து மிரட்டி பாக்கலாம்ல அப்படின்னு மீனா சொல்ல, அட நீங்க வேற சும்மா இருமா, இந்த குணம் புள்ள குணம் தெரியாம நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்கன்னு பழனி உடைச்சிடுறாரு. மாமா சும்மா இருங்க மாமான்னு சரவணன் அடக்கிட்டு இருக்கோம், போலீஸ்ல புகார் கொடுக்கணும்னு அவங்கதான் மொத்தமா குழலி மேல புகார் கொடுக்கணும் அப்படின்னு பழனி மொத்தமா போட்டு உடைச்சிட்டு ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிறாரு சரவணன். பாண்டியன் பழனிய பாக்க எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. எலை உனக்கு என்ன புத்தி கிட்டு கெட்டு போச்சா, பேசாம இருக்க மாட்டே, நீ உள்ளர போடா போடாங்கிறேன்ல அப்படின்னு பழனிய மிரட்டுறாரு பாண்டியன். ஏங்க இருங்க இருங்க, டேய் இப்ப எதுக்குடா அப்படி சொல்ற அப்படின்னு கோமதி கேட்க, அக்கா அது வந்துன்னு பழனி ஆரம்பிக்கிறாரு. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, மாமா என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்காரு, மாமா நீ உள்ளர போ மாமாங்கிறாரு சரவணனும். இல்லடா ஏதோ சொல்ல வர்றான் அவன்னு கோமதி சொல்ல, இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லங்கிறாரு சரவணன். அக்கா அது வந்துன்னு மறுபடியும் பழனி ஆரம்பிக்க, மாமா வேணாம் மாமான்னு இழுக்கிறாரு சரவணன். ஏய் சொல்ல போறியா இல்லையான்னு பழனி அதட்டுறாங்க கோமதி. அக்கா குழலி நம்ம கிட்ட பெருசா புகார் பட்டியல் வாசிச்சது இல்ல, என்ன அப்படி கொடுமைப்படுத்துறாங்க இப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு. அங்க போய் பார்த்தாதான் தெரியுது குழலி அவங்க கொடுமைப்படுத்தல, குழலி தான் ஒத்த ஆளா மொத்த குடும்பத்தையும் கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்கா அப்படின்னு பழனி மொத்தமா உடைச்சிட கோமதி குழலிய பாக்குறாங்க. ஐயோ தெரிஞ்சு போச்சான்ற மாதிரி குழலி ஓர பார்வை பாக்குறாங்க. எல்லாரும் இப்ப ரிவர்ஸ்ல அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்களை பார்த்ததும் குழலியோட மாமனார் மாமியாருக்கு கை காலெல்லாம் நடுங்குச்சு, பேசுறதுக்கே பயப்பட்டாங்கக்கா. மாப்பிள்ளையோட நிலைமை இன்னும் மோசம், ரத்த கண்ணீர் வடிக்காத குறைதான் அப்படின்னு பழனி சொல்ல முகத்தை சுழிச்சுக்கிறாங்க குழலி. என்னடா சொல்றேன்னு கோமதி கேட்க, அட ஆமாக்கா ஆமா, நாங்க அங்க போனோமான்னு அங்க நடந்தது எல்லாத்தையும் பழனி சொல்லி முடிக்கிறாரு. கோயிலுக்கு போயிட்டு லேட்டா வந்து அவங்க வெளியே நிக்க வச்சது முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாரு பழனி. இதான்க்கா நடந்தது அப்படின்னு பழனி சொல்ல எல்லாருமே என்ன அதிர்ச்சி விலகாம இருக்காங்க. எல்லாரும் குழலியவே பார்க்க, ஏன் எல்லாரும் என்ன அப்படி பாக்குறீங்க அப்படின்னு குழலி அப்பாவியா கேட்க, இது எனக்கு முன்னாடியே தெரியும்டி, மாப்பிள்ள நல்லவரு, ஓ மாமியார் மாமனாரு வாயில்லாத பூச்சிங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் இவங்க எல்லாரும் மொத்தமா சண்டைக்கு கிளம்புறேன்னு சொன்ன உடனேயே போகாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்போ அவங்க சொன்னதை நம்புவீங்க, நான் சொன்னதை நம்ப மாட்டீங்க அப்படிதானே அப்படின்னு குழலி கேட்க, சொல்ல மட்டும் செய்யலமா, நீ உன் மாமியார திட்டி அனுப்புன மெசேஜ் எல்லாத்தையும் உன் மாமியார் எல்லாருக்கும் போட்டு காட்டிடுச்சு அப்படின்னு பழனி சொல்ல, ஐயையோ இதை வேற தெரிய வச்சுட்டோமான்னு சலிச்சுக்கிறாங்க குழலி. ஏமா கோவிலுக்கு போயிட்டு 10 நிமிஷம் லேட்டா வந்ததுக்கு அவங்கள சத்தம் போட்டு ஸ்கூல் பிள்ளைங்களை வெளியே நிறுத்துற மாதிரி எவ்வளவோ நேரம் அவங்கள வெயில்ல நிறுத்தி இருக்கிற அப்படின்னு பழனி சொல்ல எல்லாரும் நெஞ்சில கைய வச்சுட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னக்கா இதெல்லாம்னு அதிர்ச்சியா செந்தில் கேட்க, ஏங்கா வயசானவங்கள இப்படியாக்கா கொடுமைப்படுத்துவ, அப்பா பாவம் அவங்க பேசுறதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னுட்டு இருந்தாருங்கிறாரு சரவணன். அடி பாவி பாவி, எம்பிட்டு பெரிய பொய்ய சொன்ன, அதுவும் அந்த அப்பாவி மனுஷன் மேல பழிய தூக்கி போட்ட, இந்த பாரு மரியாதையா பொட்டிய தூக்கிட்டு கிளம்பி போயிடு அப்படின்னு கோமதி குழலியோட தோல்ல இடிச்சு சொல்றாங்க. கோமதி இரு கோமதி, அவசரப்படாத, பொறுமையா புத்திமதி சொல்லி அனுப்பி வச்சுக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமாப்பா அவருக்கு நல்ல புத்திமதி சொல்லுங்க அப்படின்னு குழலி சொல்ல, ஆமாமா சொல்றாங்க புத்திமதி, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்ங்கிற மாதிரி என்ன பேச்சு பேசுன நீ அப்படின்னு கோமதி சொல்ல, இதுல எங்களை வேற கண்ணு வச்சாங்க, எங்க மாமனாரும் மாமியாரும் தங்கமா, இவங்களுக்கு அந்த குடுப்பினையே இல்லையாமா அப்படின்னு ராஜி குத்தி காட்டுறாங்க. ஏன் நீ உங்க மாமனார் மாமியாரை நீங்க இம்புட்டு கொடுமைப்படுத்தியும் அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லாம அமைதியா இருந்திருக்காங்க, ஆனா நாங்கெல்லாம் இங்க அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு மீனா கேட்க எல்லாரும் இப்ப அதிர்ச்சியா மீனாவை பாக்குறாங்க. பாண்டியன் மீனாவை பாத்துட்டு இருக்கா. ஐயோ அடி ஆத்தி, ஐயோ மாமா பேச்சுக்கு சொன்னேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல ஏன்னு அதட்டுறாங்க கோமதி. இருங்க அத்த, அப்படி எல்லாம் நாங்க பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் எங்களை சும்மா விட்டுருவாங்களா, ஆனாலும் நீங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க நீ அப்படின்னு மீனா பேச்ச மாத்திடுறாங்க. ஏன் நீ இம்புட்டையும் பண்ணிட்டு தான் நீங்க கோவிச்சுட்டு வந்தீங்களான்னு மயில கேக்குறாங்க. பாவம் அவங்க எல்லாரும் மனசும் எம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு மயில சொல்றாங்க. ஓ இப்போ உங்க எல்லாருக்கும் அவங்க நல்லவங்களாயிட்டாங்க, நான் கெட்டவளாயிட்டேனா? அப்படிதானே என்ன குழலி கேக்குறாங்க. ஏய் வாய் மூடு, சும்மா பேசிக்கிட்டுன்னு குழலிக்கு ஒரு அடி குடுக்குறாங்க கோமதி. இனிமே நீ பேசவே கூடாது, எம்பட்டு நாடகம். அவர் போன் பண்ணா இந்த அம்மா எடுக்க மாட்டாங்களாம், அவர் கூட பேச மாட்டாங்களாமா, நியாயமா அவர் உனக்கு போனே பண்ணிருக்க கூடாது அப்படின்னு கோமதி பொரிஞ்சிட்டு இருக்க. கோமதி விடு கோமதி, இத பத்தி அப்புறமா பேசிக்கலாங்கிறாரு பாண்டியன். எல்லாம் நீங்க குடுக்கற செல்லம் செல்லம் குடுத்து குடுத்து இப்படி ஆயிட்டா இவ அப்படின்னு கோமதி சொல்ல, இதோ பாரு சொல்லிட்ட, நீ என் மாமியார் மாதிரி பேசாத அப்படிங்கிற குழலி கோச்சிட்டு அங்க இருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ரொம்ப ஓவரா பண்ணாதடி, இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல, இவ மாமியார் இவளை பத்தி நல்ல விதமா தான் சொல்லியிருக்காங்க, இவதான் அவங்கள கொடுமைக்காரி ஆக்கிட்டா அப்படின்னு கோமதி படபடன்னு பேசிட்டு இருக்க. சரி விடுடி, நடந்தது நடந்து போச்சு, இதை எப்படி சரி பண்றதுன்னு அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற பாண்டியன் கவர் எடுத்து கொடுத்து இந்தாங்கப்பா சாப்பிடுங்கப்பாங்கிறாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு முகத்தை எப்படி வச்சிருக்க பாத்தியான்னு பழனி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு குழலிய. என்னமாமா இதுன்னு மீனா கேட்க, இல்லப்பா உங்களுக்கு பிடிச்ச வடை ஏதோ சுயம்னு கேப்பீங்களே அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்கிறாரு பாண்டியன். என்னமாமா திடீர்னு ராஜி கேட்க, ஏதோ வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்கிறாரு அவரு. மாமா நமக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வருவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன திடீர்னு அப்பா உங்களுக்கு மட்டும் பலகாரம் வாங்கி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு அரசு கேட்க, அம்மா அதெல்லாம் வெறும் பலகாரம் இல்ல, ஒவ்வொன்னும் ஒவ்வொரு அவார்டு, பெத்த பொண்ணுங்களை விட வாழ வந்த பொண்ணுங்க எவ்வளவோ பரவாயில்லன்னு மச்சான் உணர்ந்துட்டாரு அப்படின்னு பழனி சொல்ல, மீனா ராஜி மயிலு 3 பேரும் பெருமையா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.